Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நாம் மாடி தோட்டத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க அப்படின்னு பார்த்தீங்களா, மாடி தோட்டமாக இருக்கட்டும் அல்லது வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், அதில் வந்து முக்கிய பங்காற்றுறது என்னன்னு கேட்டிங்கன்னா மண்புழு உரங்க. இந்த மண்புழு உரம் தான் மாடி தோட்டத்துக்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை குறைஞ்சது குறைஞ்சபட்சம் மாதத்துக்கு ஒரு முறை நம்ம மண்புழு உரம் போடணுங்க. போட்டோம்னா தான் மண் வளம் வந்து நம்ம என்றைக்குமே வந்து கெட்டு போகாமல் இருக்கும், செடிகள் நல்லா வளரும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஜாராவை பாருங்கள் எப்படி விளாடுது பாருங்கள். என்ன என்ன வீடியோவே எடுக்க விட மாட்டேங்குது. பாருங்கள், வீடியோவே என்னை எடுக்க விட மாட்டேங்குது எங்கள் ஜாரா குட்டி, சாரி ஜெகரா குட்டி. ஜாரா கார்டன் ஜாரா கார்டன் சொல்லிட்டு ஜாரா கார்டன் பேரே வருது. இதுக்கு வந்து ஜெகரா பேர் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நான் மாடி தோட்டத்துக்கு மேலே வந்துட்டேனாவே எனக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது. இங்கே பாருங்கள், என் காலை சுற்றி சுற்றியே வருங்க. ரொம்ப நன்றி உள்ள பிராணிங்க இது, உண்மையிலே ரொம்ப நன்றி உள்ள பிராணி ஜெகரா குட்டி. மேலே வந்தேன்னா அதை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லும். சரி, நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். மண்புழு உரத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? இந்த மண்புழு உரம் மாதத்துக்கு ஒரு முறை ஒரு குடி ஒரு கைப்பிடி அளவு வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி போட்டுக்கிட்டே இருக்கும்போது மண்ணோட வளம் வந்து அதிகமாகும், செடிகளுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அந்த மண்புழு உரத்தில் மண்பு மண் புழுக்கள் இருந்ததுன்னா உள்ளே போய் மண்ணில் இருக்க தேவையில்லாத சத்துக்கள், தேவையில்லாத இதெல்லாம் வந்து நமக்கு சுத்தப்படுத்தி கொடுக்கும். இதை நான் போடுறேன் பாருங்கள், ஒவ்வொரு செடியில் போடுறேன், நீங்களே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ போடுறேன்னு பாருங்கள். அந்த அளவு நம்ம போட்டால் போதும். உங்கள் ஊரில் அக்கம் பக்கத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்கலாம். ஆன்லைன்லனா ரொம்ப ஜாஸ்தி ரேட்டு. நம்ம வந்து அக்கம் பக்கத்தில் வீடு நம்ம வீட்டுக்கிட்டே நம்ம அல்லது நம்ம ஊர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்புழு மண்புழு உரம் ரெடி பண்ணுறவங்க இருப்பாங்க. கிலோ பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாக்குள்ளே தாங்க இருக்கும். நாங்கள் எங்கள் ஊரில் பத்து ரூபா தான் வாங்குகிறோம் கிலோ. அதாவது ஒரு மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ நானூற்றம்பது ரூபாய்க்கு நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். நல்லா தரமாக இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு க இப்போ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள் மூட்டையை. இங்கே பாருங்கள், மூட்டை பிரித்தாச்சு. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட டீ தூள் காப்பி தூள் மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து சூப்பராக நல்ல பதத்தில் இருக்குதுங்க, நல்ல பதத்தில் இருக்குது. இப்போ இதுதான் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு செடிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்ன வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஜெகரா ஜெகரா பாருங்கள், அவங்கெல்லாம் விளாட்டு காமிச்சிக்கிட்டே இருக்கணும் பொழுதன்னைக்கும். நான் மேலே வந்தேன்னா விளாட்டு காமிச்சிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவு செடிக்கு போட்டால் போதுங்க. இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு இப்படி இப்படி ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.